துலாம் ராசிக்கு இந்த விஸ்வாச வருடம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாம். துலாம் ராசி அதிகபட்சமான நன்மைகளை பெறக்கூடிய ராசிகள்ல ரிஷப ராசிக்கு அடுத்து இரண்டாவதா இடம் பெறுது இந்த வருடம். ஏன்னா எல்லா கிரக பயிற்சிகளும் இந்த வருடம் துலாம் ராசிக்கு சாதகமான இடத்துல அமரப்போகுது. ரொம்ப ரொம்ப அற்புதமான கிரக பயிற்சியாகவும் இருக்க போகுது. இப்போ இந்த தமிழ் வருட பிறப்புக்கு ஒரு மாதம் முன்னால சனி பெயர்ச்சி நடந்துருச்சு. அந்த சனி வந்து உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி அடைஞ்சிட்டார். இது வரைக்கும் 5ஆம் இடத்துல சனி இருந்து உங்களுடைய குழந்தைகள் வழியில சில மன கஷ்டங்களையும் ஒரு மனக்குழப்பங்களையும் ஏற்படுத்திட்டு இருந்தார். உங்களுடைய அதிர்ஷ்டத்தை கெடுத்துட்டு இருந்தார் சனி. உங்களுடைய அதிர்ஷ்டத்தை கெடுத்தது மட்டும் இல்லாம உங்களுடைய மனசை எதையுமே சிந்திக்க முடியாம ஒரு ஆக்கப்பூர்வமான சிந்தனை செய்ய முடியாம மனக்குழப்பத்திலேயே இருந்தீங்க. ஏன்னா 5ஆம் இடங்கிறது உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம், உங்களுடைய சிந்தனைகளை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த இடத்துல சனி அமர்ந்ததுனால இதனால மனக்குழப்பங்கள், உங்களுக்கு அதிர்ஷ்டம் இல்லாத ஒரு தன்மை இதெல்லாமே ஏற்பட்டுச்சு. அது மட்டும் இல்ல, 5ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு லாபமே தொழில்ல ரொம்ப ரொம்ப குறைவு. இது வரைக்கும் நல்ல லாபத்தை கொடுத்துட்டு இருந்த தொழில் கூட இந்த 2.5 வருஷமா, கடந்த 2.5 வருஷமா பெருசா உங்களுக்கு லாபத்தை கொடுக்கல. ஏதோ வண்டி ஓடுது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை கொடுத்துட்டு இருந்தார் சனி. அந்த நிலைமை மாறி கடந்த ஒரு மாசத்துக்கு முன்னால ஏற்பட்ட சனி பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு 6ஆம் இடத்துல வந்து சனி அமரப்போறார். 30 வருஷம், அதாவது ஒரு ராசியை சுத்தி வர்றதுக்கு, இந்த ராசி மண்டலத்தை சுத்தி வர்றதுக்கு சனி எடுத்துக்கிற ஆண்டுகள் வந்து 30 வருடங்கள். இந்த 30 வருஷத்துல 7.5 வருஷம் மட்டும்தான் ஒரு மனிதனுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல சனி இருப்பார். அது எந்த இடம்னா 3, 6, 11. இந்த 3 இடங்கள்ல சனி இருக்கும்போது மட்டும்தான் நன்மைகள் நடக்கும் சனியால. அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு உங்களுக்கு சனி வரப்போறார். சனியால உங்களுக்கு கடன்கள் அடைய போகுது. துலாம் ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு வந்த எதிர்ப்புகள் எல்லாமே காணாம போகுது. உங்களுக்கு வந்த நோய்களும் காணாம போக போகுது. ஆரோக்கியத்தை கொடுக்க போறார் சனி. இது வரைக்கும் கடன் பிரச்சனையில அவதிப்பட்டுட்டு இருந்த துலாம் ராசிக்காரர்கள் ஏன்னு கேட்டீங்கன்னா 8ஆம் இடத்துல குரு, 8ஆம் இடத்துல குரு மறைஞ்சாலே என்ன நடக்கும்? பொருளாதாரத்துல பற்றாக்குறை ஏற்படும். அதனால என்ன ஆகும்? கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை. அது மட்டும் இல்லாம 6ஆம் இடத்துல இருக்கிற ராகு என்ன பண்ண, அவர் பங்குக்கு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும், கடனை கட்டுப்படுத்தினாலும் ஒரு வகையில கடன் அடைச்சாலும் இன்னொரு வகையில கடனை வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை ராகு ஏற்படுத்தியிருந்தார். அதனால கடந்த வருடங்கள் எல்லாமே வந்து கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏற்பட்டுச்சு. அந்த நிலைமையெல்லாம் மாறி இப்ப இந்த சனி பெயர்ச்சியிலிருந்து இன்னும் 2.5 வருஷத்துக்கு நீங்க படிப்படியா எல்லா கடன்களையும் அடைக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையை சனி உங்களுக்கு கொடுப்பார். இந்த ராகு கேது உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்துக்கு வரப்போகுது. ராகு கேது பெயர்ச்சியிலையும் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, கேது 12ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்துக்கு போறதும் நல்ல விஷயம். ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமான ஒரு பலன் தான் கொடுக்க போகுது. ஏன்னா ராகு கேதுக்களும் 3, 6, 11ஆம் இடத்துல இருக்கும்போது நல்ல பலனை தரும். இதனால கேது 11ஆம் இடத்துக்கு போயிருச்சு இல்லையா, அதுவும் உங்களுக்கு ஒரு நல்ல சாதகமான கிரக அமைப்பு தான். இப்ப ராகு 5ஆம் இடத்துக்கு வந்திருக்காரு. அவரு ஏதாவது மனக்குழப்பங்களையும் அதிர்ஷ்ட குறைவையும் குழந்தைகள் வழியில பிரச்சனைகளையும் கொடுப்பாரா அப்படின்னு பாத்தீங்கன்னா, குருவோட பார்வை வந்து ராகுக்கு விழ போகுது. அதனால அந்த பிரச்சனையும் உங்களுக்கு இல்லை. சுபத்துவமான ராகு வந்து கெடு பலன்களை செய்ய மாட்டார். 11ஆம் இடத்துல இருக்க கேது வந்து உங்களுக்கு நல்ல லாபத்தையும் தொழில் மூலம் வர லாபத்தை வந்து உங்களுக்கு அதிகப்படுத்த தான் செய்வார். அடுத்ததா முக்கியமான ஒரு கிரக பயிற்சி, ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கக்கூடிய ஒரு கிரக பயிற்சி குரு பயிற்சி. குரு பயிற்சியும் இந்த மே மாதத்துல நடக்க போகுது. குரு பயிற்சி இது வரைக்கும் சாதகம் இல்லாத 8ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்துக்கு மாறப்போறார். 8ஆம் இடத்துல குரு வந்ததுல இருந்தே துலாம் ராசிக்காரர்களுக்கு பண தட்டுப்பாடு ஏற்பட்டிருந்தது. அது சின்ன வயசா இருந்தாலும் சரி, பெரிய வயசா இருந்தாலும் சரி, அவங்க அவங்களுக்குரிய சூழ்நிலைகள்ல உங்களுக்கு பண பற்றாக்குறை, பொருளாதாரத்துல ஒரு மந்த நிலை இதெல்லாமே ஏற்பட்டிருந்தது. இது எல்லாமே இந்த குரு பெயர்ச்சியில இருந்து உங்களுக்கு மாறப்போகுது. 9ல குரு வர்றது அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டமான ஒரு அமைப்பு. பாக்கியஸ்தானத்துல குரு வந்து அங்கிருந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறார். ராசியை குரு பார்த்துட்டாலே நீங்க ரொம்ப மகிழ்ச்சியா இருக்க போறீங்க, ரொம்ப தன்னம்பிக்கையோட இருக்க போறீங்க, நிம்மதியா இருக்க போறீங்க. உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம் இது எல்லாமே உயர போகுது. குரு ஒரு ராசியை பார்த்துட்டா நீங்க ரொம்ப பிரைட்டாக போறீங்க, பிரகாசமாக போறீங்கன்னு அர்த்தம். அப்ப என்ன அர்த்தம்? உங்களுடைய ஆரோக்கியம் எல்லாமே உங்களுக்கு திரும்ப கிடைக்க போகுது. உங்களுடைய தொலைஞ்சு போன உங்களுடைய மன மகிழ்ச்சி வந்து இப்ப மீண்டும் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதாவது இதுவரைக்கும் ஒளிஞ்சிருந்த திறமைகள் கூட இப்ப வெளிச்சத்துக்கு வரும். இது வரைக்கும் நீங்க இன்னார்னு தெரியல, உங்களுடைய திறமைகள் வெளிப்படுறதுக்கு வெளிப்படுத்துறதுக்கு ஒரு சான்சஸ் கிடைக்கல, திறமைகள் இருந்தும் அது அங்கீகரிக்கப்படலை, ஏன்னா அதற்கான நபர் வரல, அதற்கான சூழ்நிலை உங்களுக்கு கிடைக்கல. அப்படிங்கிற சூழ்நிலை மாறி உங்களுடைய திறமைகள் அங்கீகரிக்கப்படும். நீங்க யாரு, உங்களுடைய திறமை என்ன, உங்களுக்குரிய கெப்பாசிட்டி என்ன அப்படிங்கிறது வெளியுலகுக்கு தெரியக்கூடிய ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை குருவோட பார்வை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்ல, 9ஆம் இடத்துல இருக்கிற குரு உங்களுக்கு எல்லா பாக்கியங்களையும் உங்களுக்கு கொடுப்பார். அதாவது உங்களுடைய வயசுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன தேவை, ஒரு சின்ன குழந்தையா இருக்கும்போது உங்களுக்கு என்ன தேவை, பெரியவங்களா இருக்கும்போது உங்களுடைய நீட்ஸ் என்ன, எல்லா விதமான பாக்கியங்களையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையை குரு உங்களுக்கு கொடுப்பார். தந்தை வழியில உங்களுக்கு ஆதாயங்களை ஏற்படுத்துவார். இது வரைக்கும் தந்தையால எந்த உதவியும் இல்லை, தந்தையே ஒரு பிரச்சனையில இருக்கிறார் அப்படிங்கிற சூழ்நிலையெல்லாம் மாறி தந்தையே நல்லா இருக்க போறார். தந்தையால உங்களுக்கு உதவிகள் கிடைக்க போகுது. தந்தையோட சொத்து சுகங்கள் இதனால உங்களுக்கு ஆதாயங்கள் கிடைக்க போகுது. தந்தை வழி உறவால உங்களுக்கு அனுகூலங்கள் கிடைக்க போகுது. இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு ஏற்பட போகுது. அடுத்ததா குரு 9ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்துக்கு அவருடைய பார்வையை செலுத்துறார். 3ஆம் இடத்துக்கு குருவோட பார்வை விழும்போது என்ன ஆகுது? உங்களுடைய தைரியம் அதிகரிக்குது. தைரியம், வீரியம், கீர்த்தி, புகழ், அந்தஸ்து இதையெல்லாம் குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் 3ஆம் இடம். இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்க செய்வார் குரு. உங்களுடைய தைரியம் அதிகரிக்கும். நீங்க எந்த முயற்சி எடுத்தாலும் அதுல வெற்றி பெறுவீங்க. சகாயஸ்தானமும் அதுதான். நீங்க எங்கேயாவது உதவிகள் கேட்டாலும் தாராளமா அந்த உதவிகள் கிடைக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு புகழ் அதிகரிக்கும், அந்தஸ்து கிடைக்கும். இது எல்லாமே வந்து இந்த குரு பெயர்ச்சியால உங்களுக்கு ஏற்படுது. அடுத்ததா 5ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 5ஆம் இடத்துக்கு ராகு வந்துச்சு இல்லையா? அதனால 5ஆம் இடம் பாதிக்குது. ஆனா இந்த குருவோட பார்வை வந்து அந்த பாதிப்புகளை சரிப்படுத்துது. அதனால 5ஆம் இடமும் உங்களுக்கு பாதிக்கல. இது மாதிரி எல்லா கிரகங்களும் உங்களுக்கு ஒரு நல்ல நிலைமையில, அதாவது குருவோட தொடர்புல இருக்கிற எல்லா இடமே உங்களுக்கு அந்த இடத்தோட பாசிட்டிவிட்டியை அதிகரிக்கும். அந்த இடத்தின் மூலம் உங்களுக்கு நன்மைகளை அதிகப்படுத்தும். உங்களுடைய ராசிங்கிறது நீங்க தான். நீங்க நல்லா இருக்க போறீங்க. உங்களுடைய தைரியம் அதிகரிக்க போகுது. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் நல்லா இருக்க போறாங்க. அவங்களால உங்களுக்கு நன்மைகள் கிடைக்க போகுது. உங்களுடைய குழந்தைகளும் நல்லா இருக்க போறாங்க. உங்களுடைய கடன்கள் அடைபட போகுது. நோய் தீரப்போகுது. உங்களுடைய லாபம் அதிகரிக்க போகுது. இது எல்லாமே இந்த விஸ்வாச வருடத்துல துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகுது. இதை விட என்ன வேணும் ஒருத்தருக்கு? அதனால இந்த வருடம் துலாம் ராசிக்காரர்களுடைய வருடமா எடுத்துக்கலாம். இது ஒரு பொற்காலமாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு அமையுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.